திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 35, உற்பத்தி காண்டம், படையெழு படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam த்தில் உற்பத்தி காண்டத்தில் விடைபெறு படலத்தை அடுத்து 19வது படலமாக படையெழு படலம் அமைந்திருக்கின்றது. சிவபெருமானிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு விஷ்ணு முதலான தேவர்கள் முருகப்பெருமானோடு புறப்படுகின்றார்கள். விஷ்ணு வாயுவை நோக்கி, நீ முருகப்பெருமானின் மனோவேகம் என்னும் தேர் மேலாகச் சென்று சாரதியாக இருந்து தேரை செலுத்துவாய். அந்த தேரில் பூட்டிய குதிரையின் கடிவாளத்தையும் முட்கோலையும் சம்மட்டியையும் கைக்கொண்டு சாரதியாக அமைவாய் என்று கூறுகின்றார். அந்த உத்தரவை பெற்றுக்கொண்ட வாயு பகவான் மிக வேகமாக அந்த தேரில் சென்று தாவி பாய்ந்து தனக்கு துணையாக 49 வகையான மருத்துக்கள் அவர்கள் துணையாக வைத்து திரு முருகப்பெருமானை தொழுது தேரின் மேல் அமர்ந்தருளி முருகப்பெருமானிடம், ஐயனே முருகா, இதன் மேல் எழுந்தருளி வருவீராக என்று விண்ணப்பிக்கின்றார். அப்பொழுது முருகப்பெருமான் இளம் சூரியன் உதயகிரி மேல் தோன்றி உதயமாவது போல அந்த செழுமை மிக்க இரத்தினத்தினால் ஆன தேரில் ஏறி அருளி வீற்றிருந்து அருளுகின்றார். முருகப்பெருமான் தேரில் ஏறிய உடனேயே இந்திரன் முதலான தேவர்களெல்லாம் சூரபத்மன் இனி அழிந்தான் என்று துள்ளி கொண்டாடினார்கள். வீரபாகுதேவர் முதலான வீரர்களெல்லாம் முருகப்பெருமானை அணுக்கமாக சூழ்ந்து கொண்டார்கள். திருக்கயிலாய மலையிலிருந்த பூதங்களான அனந்த கோடி வெள்ளத்தில் 2000 வெள்ளத்து பூத சைன்யங்கள் பெருமானை சூழ்ந்து கொண்டு தங்களது சேனாதிபதியாரின் சொற்படி அங்கே எழுந்தருளி வருகின்றார்கள். இந்த பூதங்களெல்லாம் மழு ஆயுதம், பெரிய கதாயுதம், சக்கரம், சூலம், வாள் இவற்றையெல்லாம் ஏந்திக் கொண்டு நெருப்பு பொறிகள் கக்கும் கண்களை உடையவர்களாகவும் இடியின் ஓசை போல பேசுகின்ற வார்த்தை உடையவர்களுமாகிய பூதங்கள். இனி நெடிய வடிவு கொண்டவர்கள், குறுகிய வடிவம் கொண்டவர்கள், வெண்மை, கருமை, சிகப்பு, மஞ்சள், பச்சை என்ற 5 வகையான நிறங்களும் தமது வடிவில் வெவ்வேறாக கொண்டவர்கள், கற்றையாக வார்ந்து முடிந்து அந்த சடையினை உடையவர்கள், குடுமி வைத்தவர்கள், பல முகங்களை உடையவர்கள், ஒரு முகமுடைய பூதங்களுமாகிய இவர்கள் தங்களை தேடி வருபவர்களை காத்து அருள் செய்யும் கொள்கை உடைய சிவபூத கணங்கள். திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்து விளங்கும் மேனியை கொண்டவர்கள், சிவபெருமானைத் தவிர மற்ற எவரையும் எண்ணாதவர்கள், யமனுடைய படையை கூட அழிக்கின்ற மேலானவர்களான இந்த பூதங்கள் அண்டங்கள் யாவற்றையும் உயிர்கூட்டம் அத்தனையையும் உண்டு உமிழ்ந்திட வல்லவர்கள். இந்த அண்டங்களையெல்லாம் அக்னியாலே அழிக்கும் வல்லமை உடையவர்கள். அழித்த உலகத்தை மீண்டும் பழையது போல சிவபெருமான் அருளினால் படைக்க வல்லவரும் ஆகியவைகள் இந்த சிவபூத கணங்கள். இதுவரை இந்திர பதவியில் அமர்ந்த எண்ணற்ற இந்திரர்களின் மண்டை ஓட்டு மாலைகளை கழுத்திலும் நெஞ்சிலும் தலையிலும் காதிலும் கைகளிலும் இடுப்பிலும் காலிலும் ஆபரணங்களாக அணிபவர்கள். இந்த பூதப்படைகள் யாவும் தங்களது போர் தலைவர்களோடு சேர்ந்து அணி அணியாக தேர்மேல் வருகின்ற பேரொளி விளங்கும் ஆறுமுகப் பெருமானை கைகூப்பி தொழுது துதித்து ஆனந்த விளைவினால் கடல்கள் போன்று பெரும் ஆரவாரம் செய்து வருகின்றார்கள். பல வகையான வாத்தியங்களை முழக்குகின்றார்கள். கடலிலிருந்து சூரியன் எழுவது போல இந்த பூதப்படைகளான கடல்களின் மத்தியிலே முருகப்பெருமான் தேர்மேல் எழுந்து திருக்கயிலாய மலையை விட்டு நீங்கி பூமியின் பால் சென்றருளுகின்றார். இந்த பூதப்படைகள் வருகின்ற அந்த எழுச்சியினால் உண்டான புழுதி அது திசைகளெல்லாம் பறந்து சென்று தேவருலகையும் சென்று சேர்ந்தது. இந்த புழுதி கடலையும் ஆகாய மார்க்கத்தையும் மனிதர் மூக்கையும் காதையும் கண்ணையும் அடைத்தது. பூதகணங்கள் எழுப்பிய சப்தமே உயிர்களின் சப்தத்தையும் சமுத்திர இரைச்சலையும் மிஞ்சி நின்றது. இந்த பூமி எல்லாவற்றிலும் நின்று பூமி நிறைந்து விடவே இடம் இல்லாமல் ஆகாயத்திலும் சூழ்ந்து நிற்கின்றன இந்த பூதகணங்கள். இந்த புழுதி பூமி ஆகாயம் என்று எல்லாம் இடத்திலும் நிறைந்து அவற்றை மறைத்த பொழுது எங்கும் இருள் காணப்படவே அவ்வாறான இருளை எமது அப்பனான சிவகுமாரன் தனது பேரொளியினால் அகற்றியவாறு எழுந்தருளி வருகின்றார். இது எப்படி இருக்கின்றது என்றால், குதிரை பூட்டிய தேர்மேல் செல்லும் சூரிய பகவான் தனது தேர்மேல் பனிப்படலம் மூடும் பொழுது அந்த பனிப்படலத்தை அகற்றியவாறு சூரியன் வருவது போல இருந்தது. ஆகாசத்தில் துந்துபி வாத்தியங்கள் முழக்கப்பட்டன, புஷ்ப வர்ஷங்கள் பொழிந்தன, நெற்பொறிகள் தூவப்பட்டன. எல்லா முனிவர்களும் ஜடைகளோடும் தண்டபாணிகளாக கூத்தாடினார்கள். கின்னரர்கள், கந்தர்வர்கள், கிம்புருஷ ஸ்திரீகள் இவர்கள் பாடினார்கள். வசிஷ்டர் முதலிய பிரம்ம ரிஷிகளும் நாரதர் முதலிய தேவரிஷிகளும் ஸ்ரீ குமாரமூர்த்தி ஜெயம் அடைவதற்கான புகழை துதித்தார்கள், மந்திரங்களை ஜபித்தார்கள். சர்வலோக மாதாக்கள், ரிஷி பத்தினிகள், சிறந்தவர்களான நாக கன்னிகைகள் இவர்கள் மங்களமான மனத்துடன் பாடினார்கள்.
பிரம்மதேவன், பகவானான விஷ்ணு, தேவர்களுக்கு தச்சனான துவஷ்டா இவர்கள் வீரபாகு முதலிய நவ வீரர்களுக்கும் பராக்கிரமசாலிகளான சேனைகளுக்கும் பற்பலவித உருவம் கொண்ட ரதங்களையும் அநேக விதமான ரதத்தில் பூட்டும் குதிரை முதலிய இனங்களையும் திவ்யமான அநேகவித ஆயுதங்களையும் கவச்சங்களையும் கொடுத்தார்கள். சில ரதங்கள் சிங்கங்கள் பூட்டியதாகவும் சில ரதங்கள் யானைகள் பூட்டியதாகவும் புலிகள் பூட்டிய ரதங்களும் யாளிகள் பூட்டிய ரதங்களும் பூதங்கள் பூட்டியதுமான அநேக விதமான வேதாளங்கள் பூட்டிய ரதங்கள், சர்ப்பங்கள் பூட்டிய ரதங்கள், சிறந்த குதிரைகள் கட்டிய ரதங்கள் என்றெல்லாம் ரதங்கள் அமைந்தன. எல்லா விதமான சகலவித ஆயுதங்களாலும் நிரம்பியதாக பல கட்டுக்கள் கட்டப்பட்டதுமான பல ரதங்கள் நிர்மாணம் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டன. ஸ்ரீ முருகப்பெருமானின் பராக்கிரமங்கள் அது முதலில் சென்றன. அதன் பிறகு அந்த சைன்யங்களால் கோஷிக்கலுற்ற துந்துபி, நிஸ்ஸானம், திமிலம், ஆனகம், கோமுகம், காகளம் என்ற கொம்பு இவைகளினால் எழுப்பப்பட்ட முழக்கங்கள் ஒலித்தன. அதற்கு பிறகு ரதங்களின் சக்கரங்களாலும் யானைகளின் பாதங்களாலும் குதிரைகளின் குளம்புகளாலும் காலாட்களின் அடிகளாலும் உண்டான அந்த புழுதி திரள் நாம் மேலே சொன்னவாறு சூரிய மண்டலம் வரை மறைத்து கொண்டு சென்றது. அதன் பிறகு காலாட்கள், வேகமுள்ள குதிரைகள், மதஜலம் பெருக்கலுற்ற யானைகள் இவைகள் முறையே செல்கின்றன. பிறகு அதேவிதமாய் ரத்னங்கள் இழைக்கப்பெற்ற சர்வாபரணங்களை பூண்ட பிரசித்தி கொண்ட தேர் வீரர்கள் தொடர்ந்து செல்கின்றார்கள். பின்பு உக்ர பராக்கிரமங்களுடைய 108 சேனாதிபதிகள் செல்கின்றார்கள். வெகு வெகு சூரர்களும் பலிஷ்டர்களுமான லக்ஷம் கணாதிபர்கள் தேவ சேனாபதியும் ஜெகதீசனுமான ஸ்ரீ சுப்பிரமணிய கடவுளை சூழ்ந்து கொண்டு சென்றனர். அதன் பிறகு மகா ரதர்களாகிய வீரபாகு முதலான நவ வீரர்கள் பின்தொடர்ந்து செல்கின்றார்கள். அவர்களுக்கும் பின்னால் விஷ்ணு முதலான தேவர்களும் முனி கணங்களும் பின்பு தேவர்கள் முனீந்திரர்கள் என்று இவர்களெல்லாம் பின்தொடர்ந்து செல்கின்றார்கள். படையெழு படலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து தாரகன் வதை படலம், அதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.